அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லது நடந்து விடாதா என எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் தருணமாக இந்த நேரத்தில் நல்ல விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்தந்த விஷயங்கள்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ராசிநாதர் மிக வலுவாக வாரத்தின் முற்பகுதியில் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. ஆனால் பிற்பகுதியில் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அங்கு ஏற்கனவே சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதி குடும்பஸ்தானத்திற்கு செல்வது குடும்ப ரீதியாக பல பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. பல்வேறு விதமான தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே சாதகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறதுங்க. தனஸ்தானத்தில் மிக வலுவாக அமருவதால் நிதி சார்ந்த நெருக்கடிகள், கடன் தொல்லைகள் போன்றவை குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அகன்று நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. வாரத்தின் முற்பகுதியில் புத ஆதித்ய யோகம் கிடைத்து நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும், பிற்பகுதியில் ராசியின் அதிபதி தனஸ்தானத்திற்கு செல்வதால் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா எதிர்பார்த்து ஏக்கத்துடன் காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ராசியின் அதிபதி தனஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான பண உதவி, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தனஸ்தானத்திற்கு வருவதால் எதிர்பாராத திடீர் பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக அரசாங்க சலுகைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் ராசியின் அதிபதி தனஸ்தானத்திற்கு வருவதால் கிடைக்க இருக்கிறது. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுகிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஜென்ம ராசியில் புதன் சஞ்சரித்தாலும் அவர் மிக வலுவாக நன்மை தரக்கூடிய அவரது அதிநட்பு வீடான சிம்மராசியான ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படக்கூடிய நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் அத்தனை விதமான பணிகளையும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொண்டாலே போதும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. பல்வேறு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் உணர்ச்சி வசப்படாமல் அணுகும் போது அவற்றை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இரண்டாம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறாருங்க. செவ்வாயின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத புதிதாக நிலம், வீடு, வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ராசியின் அதிபதியுடன் செவ்வாய் இணையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சிரமங்கள், தொல்லைகள், தொந்தரவுகள் போன்ற அனைத்துமே நீங்கி நல்ல பலனும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு விதமான சிரமங்கள், பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே நீங்கி இந்த தருணத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்லதொரு முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இனிதாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்பினாலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பதற்குடைய வாய்ப்பு மிக அபரிமிதமாக இருக்கிறது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம் பெறுவது என்பது அவ்வளவு சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்று சொல்ல முடியாதுங்க. ஏனென்றால் அவர் பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே ஒரு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றாலும் இந்த தருணத்தில் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதுங்க. பெரும்பாலான பிரச்சனைகளை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார். குரு பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக குடும்பத்தில் நடத்தி முடிக்கலாம். அதில் எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைப்பதும் ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவான் வக்ரத்தில் திரும்பினாலும் இந்த முதல் வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக அல்லது குடும்ப திட்ட பணிகள் ரீதியாக நீங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தில் அவருடன் இணைந்து ராகுவும் சஞ்சரிக்கிறாருங்க. ராகு மிக விரைவில் அஷ்டமஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த சில வாரங்கள்ல மிகுந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். ராகுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதும் நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது சாயா கிரகம், நிழல் கிரகம் என்று அழைக்கக்கூடிய மற்றொரு கிரகமாக இருக்கக்கூடிய கேது, மோட்சக்காரரான கேது மூன்றில் இருப்பது முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரகர் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துகள் போன்றவை மனதில் தோன்ற விடாமல் கட்டுப்படுத்துகிறாருங்க. எதிர்மறையான சிந்தனைகளும் கருத்துகளும் எழவில்லை என்றாலே பல சிரமங்கள் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இனிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மிக வலுவாக நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். சந்திராஷ்டமம் போன்ற நிகழ்வுகள் இந்த வாரத்தில் இல்லாததால் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக புதிதாக தொழில் ரீதியான முன்னேற்றத்தில் மிக அபரிவிதமான நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் பரவசமாக அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றியும் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும் விரய செலவுகள் கட்டுக்குள் வந்து எதிர்பாராத விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதால் புதிய முதலீடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் சகோதர சகோதரர்கள் வழியில் ஆதரவும் நிறைந்து கிடைக்கும். பண ரீதியான பிரச்சனைகள் பெரும்பாலும் குறைவதால் நல்ல ஒரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறாருங்க. கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பல முடிவுகளை எடுக்க வைப்பார். நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்தி கிடைப்பதால் உங்கள் வாழ்விலே ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு விதமான தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து எதிர்பாராத முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சனி சஞ்சரிக்கிறாருங்க. சனியின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் உங்களை நோக்கி வந்தாலும் அவை விலகி செல்வதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வாரத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த செய்தியாக அமைவது நிச்சயமாக ராசியின் அதிபதியான சூரியனின் பெயர்ச்சி தான். இரண்டாம் இடம் ஆகிய குடும்பஸ்தானத்திற்கு வருவதால் பல்வேறு விதமான சிரமங்கள் குழப்பங்கள் நீங்கி நல்லதொரு முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் மிக அபரிவிதமாக இந்த வாரத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்யும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சிம்மராசிக்காரர்களுக்கு சந்தேகமே இல்லை.